தமிழர் திருநாளையொட்டி அவனியாபுரத்தில் இன்னும் சற்று நேரத்தில் jallikattu போட்டி நடைபெற உள்ளது. அது குறித்து பல்வேறு தகவல்களை தர நமது செய்தியாளர்கள் செல்வகுமார் மற்றும் ரஃபீக் ராஜா jallikattu களத்தில் காத்திருக்கிறார்கள். செய்தியாளர் செல்வகுமாரிடம் முதலில் பேசலாம். செல்வகுமார், யாரெல்லாம் இந்த நிகழ்வுல பங்கேற்கிறாங்க, விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக தை மாதம் முதல் நாள் துவங்கி இருக்கின்ற ஒரு முக்கியமான jallikattu avaniyapuram jallikattu.
வருக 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 என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றோம். நீங்களோடு எதிர்பார்த்த உலகமே உற்று நோக்கக்கூடிய உலக புகழ் பெற்ற avaniyapuram jallikattu இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கின்றது.
அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த jallikattu இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. இதற்காக இந்த களத்திற்கு மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா உள்ளிட்ட பலர் வந்திருக்கிறார்கள். இந்த jallikattu நிகழ்ச்சியை பொறுத்தளவில் சரியாக 7 மணிக்கு துவங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 1000த்திற்கும் மேற்பட்ட காளைகள் ஏற்கனவே இதற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றன. 600க்கும் மேற்பட்ட வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த காளைகளும் அதே போன்று வீரர்களை பரிசோதிக்கின்ற பணிகளும் துவங்கி இருக்கின்றன. முதல் சுற்றில் சுமார் 50க்கு மேற்பட்ட வீரர்கள் முதல் சுற்றில் உள்ளே களத்தில் இறக்கப்படுவார்கள். இதனைத் தொடர்ந்து காளைகள் ஒன்றின் பின் ஒன்றாக தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வாடிவாசல் வழியாக இந்த jallikattu காளைகள் அவிழ்த்து விடப்படும். சீறி வருகின்ற இந்த காளைகளை பார்ப்பதற்கும் பிடிப்பதற்கும் இந்த வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற வீரர்கள் ஒன்றின் பின் ஒன்றாக வருவார்கள். இதே போன்று இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவில் ஏற்கனவே வெற்றி பெறக்கூடிய வீரர்களுக்கு கார் மற்றும் பரிசுகள் வழங்குவதற்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவில் மதுரை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் வந்திருக்கிறார். மேடம், ஒன்றும் ஏற்பாடுகள் மட்டும் சொல்லுங்கள் மேடம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட காளைகள் வந்திருக்கின்றன. அதே போன்று பரிசு பொருட்களும் பல தயாராக இருக்கின்றன. முதலாக வெற்றி பெறக்கூடிய அந்த வீரர்களுக்கு காரும், அதனைத் தொடர்ந்து காளைகளுக்கும் சிறந்த காளைகளுக்கும் அந்த பரிசுகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. வழக்கமாக வழங்கப்படக்கூடிய அந்த தங்க காசு, அதே போன்று கட்டில், பீரோல் உள்ளிட்ட பல பொருட்களும் தயாராக இருக்கின்றன. இந்த வீரர்கள் முழுவதுமாக, அதாவது இந்த jallikattu நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய வீரர்கள் எந்தவித போதை வஸ்துக்கள் அருந்தி இருக்கக்கூடாது. அதே போன்று அவர்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு அவர்களுக்கான சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டு களத்திற்கு உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். இந்த களத்தில் வரக்கூடிய இந்த jallikattu காளைகளுக்கு எந்தவித காயங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த களம் முழுவதுமாக தென்னை நார்கள் முழுவதுமாக போடப்பட்டிருக்கின்றன. அந்த தென்னை நார்கள் ஓடி வரக்கூடிய இந்த காளைகளுக்கு வேகமாக வந்தாலும் கூட, கீழே சறுக்கி விழுந்தாலும் கூட எந்தவித காயங்களும் ஏற்படாது. ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த காளைகள் அவர்கள் வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த பாஸ் உள்ளிட்டவர்களை கொண்டு வந்து தான் அந்த jallikattu காளைகள் களத்திற்கு வர வேண்டும். முழுவதுமாக இந்த களம் முழுவதுமாக காவல்துறையும் அதே போன்று CCTV மூலமாக கண்காணிக்கின்ற அந்த பணிகளும் தொடர்ந்து காவல்துறை செய்து வருகிறார்கள். ஒரு 2000த்திற்கும் அதிகமான போலீசார் தற்போது இந்த களத்தில் வந்து இறக்கிவிடப்பட்டிருக்கிறார்கள். 7 மணிக்கு உறுதிமொழி ஏற்கப்படும். வணிகவரித்துறை அமைச்சர், மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்டோர் தலைமையில் இந்த ஏற்பாடுகள் செய்யப்படும். உறுதிமொழி நிகழ்ச்சி எடுத்துக்கொண்ட பின்பாக இந்த காளைகள் ஒன்றின் பின் ஒன்றாக இந்த வரிசையின் முன்பாக இறக்கிவிடப்பட இருக்கின்றன. அதன் பின்பாக தொடர்ந்து இந்த ஒரு ஒரு சுற்றும் ஒரு மணி நேரம் நடைபெறும். இதில் வெற்றி பெறக்கூடிய அந்த காளைகள் ஒன்றின் பின் ஒன்றாக வெற்றி பெறக்கூடிய காளைகள் அடுத்த சுற்றும், அதாவது வீரர்கள் அடுத்த சுற்றுக்கு எடுத்து வரப்படுவார்கள். இறுதியாக வெற்றி பெறக்கூடிய அந்த வீரருக்கு தான் இந்த கார் பரிசு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை கண்காணிப்பதற்காக வருவாய்த்துறை மற்றும் கால்நடைத்துறை சேர்ந்த அதிகாரிகள் ஒரு குழுவாக தற்போது முழுவதாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக jallikattu நிகழ்ச்சிகளை பொறுத்தளவில் avaniyapuram jallikattu நிகழ்ச்சி முழுவதுமாக மாவட்ட நிர்வாகம் சார்பாக தான் இது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
பாரம்பரியமிக்க நம்மளுடைய avaniyapuram jallikattu விழா மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாகவும் மிக பிரம்மாண்டமான முறையில் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது.
ஏனென்றால் இந்த ஊரை பொறுத்தளவில் யார் jallikattu நடத்துவது என்கின்ற கமிட்டியில் ஏற்கனவே இந்த பிரச்சனை ஏற்பட்டிருப்பதால் நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் இந்த மாவட்ட நிர்வாகம்தான் இந்த ஜல்லிக்கட்டை இந்த ஆண்டும் தொடர்ந்து நடத்தவிருக்கின்றன.
மரியாதைக்குரிய நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மரியாதைக்குரிய நம்முடைய மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களும் முன்னின்று இந்த விழாவினை சிறப்பாக நடத்த இருக்கின்றார்கள். பாரம்பரியமும் கலாச்சாரமும் பண்பாடும் தமிழர்களுடைய கலாச்சாரம் மாறாத நிகழ்வாக நம்மளுடைய avaniyapuram jallikattu சிறப்பாக நடைபெற இருக்கின்றது.
பொதுவாக jallikattu நிகழ்ச்சிகள் மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவில் தை 1ஆம் தேதி துவங்கி தொடர்ந்து 3 நாட்கள், இன்று, நாளை, நாளை மறுநாள் உலக புகழ்பெற்ற jallikattu நாளை மறுநாள் 17ஆம் தேதி முழுமையாக நடைபெறுகின்றன.
வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
அதற்கான ஏற்பாடுகள் முழுமையாக செய்யப்பட்டிருக்கின்றன. இன்னும் சிறிது நேரத்தில் avaniyapuram jallikattu மிகுந்த உற்சாகத்துடன் துவங்கும்.
நம்மளுடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் மரியாதைக்குரிய டிஆர் அவர்களையும் ஆர்டிஓ.
உள்ளபடியே தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க செல்வகுமார். இதற்கிடையே இந்த காளைகளை மற்றொரு பக்கம் பரிசோதனை செய்து கொண்டிருந்தார்கள். அங்கிருந்து விவரங்களோடு எமது செய்தியாளர் ரஃபீக் ராஜா இணைந்திருக்கிறார். ரஃபீக், அங்க இதுவரைக்கும் எவ்வளவு காளைகளுக்கு பரிசோதனை, இறுதி பரிசோதனை செய்யப்பட்டிருக்குது? களத்துக்கு எத்தனை காளைகள் தயாரா இருக்கின்றன?
நிச்சயமாக avaniyapuram jallikattu இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. இந்த ஜல்லிக்கட்டில் இன்று 1000 காளைகள் களம் காண உள்ளன. இந்த காளையர்களை, அதாவது jallikattu போட்டியில் மாடுபிடி வீரர்களை சுத்தி சுழற்றி அடிக்கக்கூடிய இந்த காளைகளுக்கான மருத்துவ பரிசோதனை சற்று முன் துவங்கியது. சற்று முன் துவங்கி தற்போது இறுதிக்கட்ட பரிசோதனை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக உயர்நீதிமன்ற மற்றும் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி அந்த மருத்துவர்கள், கால்நடை மருத்துவர்கள் பல்வேறு கட்ட மருத்துவ பரிசோதனைகளை இந்த காளைகளுக்கு செய்து வருகின்றனர். குறிப்பாக நாம் தற்போது இங்கு பார்த்து கொண்டிருப்பது, இங்கே jallikattu காளைகளுக்கு பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்தாலும் காளை அந்த களத்தில் களமாடக்கூடிய காளை என்பது மது அருந்திருக்க கூடாது என்பது முக்கியமான ஒரு விதியாகும். அதன்படிதான் தற்போது அவனியாபுரத்தில் இந்த பரிசோதனை கூடம் என்பதை அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு வரக்கூடிய காளைகளை அதனுடைய எச்சிகள், அதாவது சலுவாய் என்று சொல்லக்கூடிய எச்சிகளை எடுத்து இங்கு நேரடியாக உடனுக்குடன் இந்த பரிசோதனை செய்யப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்மோடு மருத்துவர், இதோடைய சிறப்பு மருத்துவர் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் நேரடியாக கேட்கலாம். மேடம், இது இங்க வந்து என்ன பரிசோதனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னென்ன மாதிரியான பரிசோதனைகள் செய்யப்படும்? இதோடைய முடிவுகள்லாம் எப்போ கொடுக்கப்படும் மேடம்?
பேர் டாக்டர் கிரிஜா, உதவி இயக்குனர், கால்நடை நோய் புலனாய்வு பிரிவு. இந்த jallikattu, avaniyapuram jallikattu போட்டியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து காளைகளுக்கும் நான் ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன், அதாவது உடல் பரிசோதனை செய்வாங்க. அதில் வந்து நாங்கள் கால்நடை நோய் புலனாய்வு பிரிவில் மது மற்றும் போதைப் பொருட்கள் எதுவும் காளைகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதா என்று ஆராய்ச்சி பண்ணதான் எங்களுடைய டீம் வந்திருக்கோம். இதில் வந்து சலைவா, அதாவது உமிழ்நீர், அதில் தான் அந்த பரிசோதனை செய்யப்படும். யூரின் சாம்பிள், பிளட் சாம்பிளும் கலெக்ட் பண்ணலாம். பட்டு உமிழ்நீர் வந்து ரொம்ப ஒரு உடனடியாக எடுத்து பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு பரிசோதனை செய்யும்போது நாங்கள் உமிழ்நீர் எடுத்துகிட்டு வந்து டெஸ்ட் டியூப்பில் போட்டு அதுக்கு ஒரு ஆல்கஹால் டெஸ்ட்டுக்கு ஒரு கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷம், குறைந்தது 5 நிமிடத்துலேருந்து 10 நிமிடத்திற்குள்ளே அந்த முடிவு தெரிஞ்சிடும். அப்புறம் அந்த காளையை வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவோம், போட்டியில் அனுமதிக்க மாட்டோம். மற்றபடி நெகட்டிவ்னு வரும்போது அந்த காளைகள் பூராமே அனுமதிக்கப்படும்.
அதாவது இன்னைக்கு 1000 காளைகள் வருது, 1000 காளைக்குமே இந்த மாதிரி பரிசோதனை பண்ணுவீங்களா, இல்லை நீங்க சந்தேகிக்கக்கூடிய காளைகளுக்கு மட்டும் அந்த பரிசோதனை பண்ணுவீங்களா?
சந்தேகப்படும்படியான மேக்சிமம் எங்கள் உமிழ்நீர் அதிகமாக வாயில் வர்ற மாதிரி இருக்குது, அதோட பிஹேவியர் ஒரு மாதிரி இருக்குன்னா அந்த காளைகளுக்கு கட்டாயமாக எடுக்கப்படும்.
நிச்சயம் நம்ம டாக்டர் கிரிஜா அவர்கள் சொன்னதை கேட்டோம். இங்கு ஆல்கஹால் பரிசோதனை தற்போது நடைபெற்று வருகிறது. இது மட்டுமல்லாமல் பல்வேறு கட்ட பரிசோதனைகள், அதாவது உயரம் சரியாக இருக்க வேண்டும், அதனுடைய வயது சரியாக இருக்க வேண்டும், எடை சரியாக இருக்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற நிபந்தனைகளையும் தற்போது பரிசோதனை நடைபெற்று வருகிறது. இதனுடைய மருத்துவத்துறை, அதாவது கால்நடைத்துறையுடைய மருத்துவத்துறை இணை இயக்குனர் நடராஜன் நம்மோடு இருக்கிறார். சார் வணக்கம் சார். இப்போ உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற உத்தரவுகளின்படி இந்த பரிசோதனை நடைபெற்று இருக்கு. என்னென்ன பரிசோதனைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இதுல எது சரியாக இருந்தால் அனுமதிக்கப்படும், எது சரியாக இல்லைன்னா அனுமதி ரிஜெக்ட் பண்ணுவீங்க சார்?
அதாவது இதில் வந்து முதல்ல வந்து நாட்டு மாட்டு காளைகளாக இருக்கணும். ஜாதி மாட்டு காளைகளாக இருந்தால் அது நிராகரிக்கப்படும். நாட்டு மாட்டு காளைகளுக்கு தான் அந்த போட்டியில் பங்கு பெறதுக்கு தகுதி இருக்குது. அதனுடைய உயரம் வந்து 120 சென்டிமீட்டர் இருக்கணும். ரொம்ப சின்ன கன்றுக்குட்டிகள் அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால் 120 கிலோ சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரியும், 2 வயதுக்குள்ள கீழ் உள்ள கன்றுகள் வந்து இதுக்கு வந்து தகுதி இல்லாதனால 2 வயதுங்கிறத வந்து நாங்கள் பல்லை வச்சு டெஸ்ட் பண்ணுறோம். பல்லில் வந்து 2 பற்கள் போட்டிருந்தால் அது 2 வயது. அந்த 2 வயது காளைகளுக்கு மட்டும் அனுமதி உண்டு. அதுபோக வந்து இந்த பரிசோதனை செய்யும் பட்சத்தில் அந்த நேரத்தில் வந்து அதனுடைய உடல் வந்து தகுதியாக இருக்கிறதா, அதாவது காய்ச்சல் எதுவும் இல்லாமல், கழிச்சல் எதுவும் இல்லாமலும், மாடு வந்து உடல் சோர்வு இல்லாமல், வெளியே காயங்கள் எதுவும் இல்லாமல் இருக்குங்கிறதா என்பதை சோதனை செய்து அனுப்புகிறோம். மேலும் அதனுடைய கொம்புகள் வந்து ரொம்ப வந்து எண்ணெயெல்லாம் தடவி அந்த மாதிரி ரொம்ப கூர்மையாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் மழுங்கடித்து அதை வந்து உள்ளே அனுப்புகிறோம்.
காயம்படக்கூடிய காளைகள், அதாவது களத்தில் இறங்கி வாடிவாசல் இறங்கி காயம்படக்கூடிய காளைகளை வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போகக்கூடியதுக்கான வசதிகள், அதுக்கான மருத்துவ குழு, அதுக்கு என்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு சார்?
அதாவது மருத்துவ குழு, இந்த பரிசோதனை பகுதி போக மருத்துவ குழுக்களும் இருக்கிறாங்க. வாடிவாசலில் ஒரு மருத்துவ குழு இருக்குது. அந்த காளைகள் வாடிவாசலேருந்து ஓடும் பகுதியில் வந்து ஒரு மருத்துவ குழு இருக்குது. இது எல்லாமே கடைசியில் போய் சேகரமாகிற பகுதியிலையும் ஒரு மருத்துவ குழு, 3 மருத்துவ குழுக்கள் இருக்கிறாங்க. இந்த மருத்துவ குழுக்கள் வந்து அதாவது லேசான காயங்கள் மற்றும் சிகிச்சை அளிக்கிறாங்க. பெரிய காயங்கள் எடுக்கும் பட்சத்தில் 1962 என்ற ஆம்புலன்ஸ் வாகனத்தில் ஏற்றப்பட்டு மதுரை தல்லாகுளத்தில் இருக்கக்கூடிய பெருமருத்துவமனைக்கு கொண்டு அங்கு சிறப்பான சிகிச்சை அளிப்பதற்கு தக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
இன்னும் சற்று நேரத்தில் இந்த jallikattu போட்டி துவங்க உள்ளது. இதுவரை எத்தனை காளைகள் வந்து இங்கே நம்ம சோதனை போட்டிருப்போம், எத்தனை காளைகள் வந்து அதாவது தகுதி நீக்கம் செய்திருப்போம் சார்?
அதாவது இது வரைக்கும் வந்து ஒரு 50 காளைகள் வந்து பரிசோதனை செஞ்சுருக்கிறோம். அதில் வந்து 2 மாடுகளை வந்து தகுதி நீக்கம் செஞ்சுருக்கோம். அது வந்து தகுதி நீக்கம் வந்து காரணம் என்னென்னா, அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் வந்து அந்த ஒரிஜினல் வந்து இல்லாமல் டூப்ளிகேட் வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்களை நம்ம அனுமதிக்கும் பட்சத்தில் வந்து இப்போ 100 1000 டோக்கன் கொடுத்துருக்கோம்னா இந்த மாதிரி டூப்ளிகேட்லாம் வந்துச்சுன்னா 1200 ஆயிரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து முதலாகவே அவங்கள அந்த டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் கொண்டு வந்தவங்களாம் நிராகரிச்சிருக்கிறோம்.
நிச்சயமாக மருத்துவத்துறை இணை இயக்குனர் மற்றும் பரிசோதனையுடைய டாக்டர் கிரிஜா சொன்ன தகவல் முழுமையாக நாம் கேட்டோம். இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ள இந்த avaniyapuram jallikattu போட்டிக்கு காளைகள் முழு வீச்சில் தயார் செய்யப்பட்டு இதுவரையும் 50 காளைகள் அனுப்பப்பட்டுள்ளது. 2 காளைகள் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து முழு வீச்சில் இந்த மருத்துவ பரிசோதனை என்பது தற்போது நடைபெற்று வருகிறது.
உள்ளபடியே ரஃபீக் ராஜா, இன்னும் சற்று நேரத்தில் எல்லாம் jallikattu போட்டி தொடங்க இருக்கிறது. தற்போதைய தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ரஃபீக் ராஜா மற்றும் செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.